சிந்து மாடு வளர்த்துறோம். காளை கண்ணுக்குட்டி போட்டால் அது சரியாக பால் கொடுக்க கொடுக்க மாட்டாங்க, அது இடையிலே இறந்து விடும். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றி நம்முடைய விவசாயிக்கு என்ன கன்று வேணும்? காங்கேயம் காளை மாட்டில் காங்கேயம் காளை கண்ணுக்குட்டி வேணும்னா காங்கேயம் காளை, கெடேரி வேணா கெடேரி, சிந்து மாட்டில் கெடேரி வேணா கெடேரி, காளை வேணும். இன்றைக்கு அந்த திட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம், அப்படியே முடங்கி கிடக்குது. இதையெல்லாம் விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இன்னும் பல திட்டம் உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்குது எனக்கு. ஆகவே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கண்ணை இமைகாப்பதை போல எங்களுடைய அரசாங்கம் அந்த விவசாயிகளை காக்கப்பட்டது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மும்முனை மின்சாரம் கொடுத்தேன். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மும்முனை மின்சாரம் கொடுத்தேன். எந்த நேரத்தில் வேணாலும் விவசாயி போய் பம்பு செட்டை இயக்கலாம். அதுவும் இப்போ கால நேரம் நிர்ணயிக்கப்பட்டதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த விவசாயிகள் மண்டல் மண்ணா எங்க வேணா அவ விவசாய நிலத்துக்கு கொண்டு போகலாம். அங்கங்கே இருக்கிற தாலுக்கா அலுவலகத்தில் ஒரு ஏக்கர் இருந்தால் ஒரு நாற்பது யூனிட் அந்த விவசாயிகள் கொண்டு போய் நிலத்துக்கு பண்ணலாம். இதை வந்து இலவசமாக கொண்டு போகலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்று நான் கேள்விப்பட்டேன். ஆகவே இது விவசாயிகள் சம்மந்தப்பட்டது. ஆகவே விவசாயிகள் நீங்கள் என்ன நினைக்கலாம், அதை விட நிறைய இருக்குது. நான் வந்து நானே நேரடியாக விவசாயம் இருக்கிறதுனால அதில் ரொம்ப ஈடுபாடு அதிகம். எதிர்காலத்தில் நீங்கள் நினைப்பதற்கு மேலே விவசாய பணிகள் மேற்கொள்ளப்படும்.